அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். என்னதான் பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி நேற்றே நமக்கு தொடங்கி இருந்தாலும் சூரிய உதயத்தில் எந்த திதி மற்றும் நட்சத்திரம் இருக்கோ அதை தான் வந்து பஞ்சாங்கப்படி கணக்கெடுத்துக்குவாங்க. அதன்படி தான் கோவில்கள்லையும் பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இன்று முருகப்பெருமான் வழிபாடாகட்டும், சிவபெருமான் வழிபாடாகட்டும், பெருமாள் வழிபாடாகட்டும் இன்றைக்கி தான் கோவில்லையும் செய்வாங்க, வீட்லேயும் வந்துட்டு செய்வாங்க. பங்குனி உத்திர நாளில் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், செல்வம் பெருகுவதற்கு எந்த மாதிரி மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத குறித்து ஏற்கனவே மூன்று நான்கு வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் இருக்குதுங்க. என்னதான் இந்த சந்திர கிரகமானது இந்தியாவில் தெரியல அப்படின்னாலும் கூட அது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதுனால அதுக்கு பேசிக்காக நம்ம முன்னோர்கள் என்ன மாதிரியெல்லாம் செஞ்சு வந்தாங்களோ அதே மாதிரி வந்து நாமளும் வீட்டில் சின்ன சின்ன பரிகாரங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்னைக்கு நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் வந்து தீரும். மேலும் எண்ணிய காரியங்கள் வந்து ஈடேறும். அது என்ன அப்படிங்கிறத குறித்து ஏற்கனவே நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அதில் சந்திர கிரகணத்தின் போது என்னென்னவெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது எல்லாமே வந்து சொல்லியிருப்பேன். இந்த கிரகணமானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை பத்து இருபத்தி மூணுக்கு தொடங்கி மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே இந்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு பூஜை வழிபாடுகள்னு ஈடுபடும் போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த நாளில் நம்ம ஒரு சின்ன விஷயத்தை வந்து செஞ்சோம் அப்படின்னாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். எப்போதுமே பணம் நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிற நிலைமையே வராது. அந்த மாதிரி ஒரு முறையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறதே சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இன்று பௌர்ணமி திதியும் இருக்குது, பங்குனி உத்தரமும் இருக்குது. அப்படிங்கிறதுனால பங்குனி உத்தர நாளில் எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம்னு பார்த்தீங்கன்னா பிரதான தெய்வம்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் தான். அதன் பிறகு ஒவ்வொரு தெய்வத்திற்கும் திருமணமான நாள்னு பார்க்கும்போது இதுவாக இருக்குது. அதாவது ஸ்ரீராமர் திருமணம், சிவபெருமான் திருமணம், பெருமாளின் திருமணம், சந்திர பகவானின் திருமணம், இது போல நிறைய தெய்வீக திருமணங்கள் இந்த நாளில் நடைபெற்றதுனால இந்த தெய்வங்களையும் நம்ம வழிபடும் போது நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரங்களுக்கும் அதிக பலனே உண்டு அப்படின்னு சொல்லலாம். நிறைய சிறப்புகள் இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, பங்குனி உத்தரம் இதெல்லாம் இருக்குது. திங்கட்கிழமையாக இருக்குது. மேலும் இன்று சந்திர கிரகணமும் இருக்குது. மேலும் இன்னைக்கு சோடச கலை நேரமும் இருக்குது. இந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் வருங்க. இதை வந்து நம்ம காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூணு பேருமே பார்த்திங்கன்னா பக்தர்களான நம்ம என்ன கோரிக்கையை முன் வச்சு கேட்டாலும் அது ஒரே மனதோட கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி தருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சோடசக்கலை நேரம் எந்த நேரத்தில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு பதினாறுக்கு தொடங்கி ரெண்டு பதினாறு வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் தான் இந்த சோடசக்கலை நேரம் வருது. மேலும் இன்று சந்திர கிரகணமும் அதே நேரத்துக்குள்ளதான் அடங்குது. அதாவது பத்து இருபத்தி மூணுக்கு தொடங்குற சந்திர கிரகணம் மதியம் மூன்று மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு இல்லையா? அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துக்குள்ளேயே வந்துடுது. இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிறது சந்திரஹோரை இருக்கு. சந்திர பகவானுக்கு உகந்த இந்த பௌர்ணமி நாளில், சந்திர பகவானுக்கு உகந்த இந்த திங்கட்கிழமையில சந்திரஹோரையும் சந்திர கிரகணம் எல்லாம் சேர்ந்து இதே நேரத்தில் வருது. மேலும் சோடசக்கலையும் இதே நேரத்தில் வருது. இப்போ நான் சொல்வதும் போதே உங்களுக்கு வந்து இது எவ்வளவு சக்தி வாய்ந்த நேரம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களால் முடிஞ்சால் மதியம் பன்னிரெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு பதினாறு வரைக்கும் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு ஏதேனும் ஒரே ஒரு கோரிக்கையை நீங்கள் மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும். அப்படி ரெண்டு மணி நேரமும் எங்களால் பண்ண முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் மதியம் அந்த ஒன்று டு ரெண்டாவது வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த சந்திரஹோரை நேரத்துலையாவது நீங்கள் வேண்டிக்கோங்க. பொதுவாகவே இது மாதிரி கிரகண நேரங்களில் நம்ம இறை வழிபாடு செய்கிறோம், மந்திரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதனுடைய பலன் வந்து அபரிவிதமாக கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நிறைய சிறப்புகள் இந்த நேரத்தில் சேர்ந்துருக்கு. இது வரைக்கும் நாங்கள் என்னென்னமோ பரிகாரம் செஞ்சோம், பிரச்சனை தீரணும்ட்டு என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டோம், எதுவுமே வந்து கை கொடுக்கல, எந்த வழிபாடும் கை கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாளில் இந்த நேரத்தை பயன்படுத்தி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு இந்த பிரச்சனை, இவ்வளோ சீக்கிரம் என் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு அதிசயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் முடிஞ்சால் நான் சொல்கிற இந்த சின்ன பரிகாரத்தையும் செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். பண வரவுல நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை வந்து தேவைப்படுது. அரச இலை வந்து ஒரு பண வசிய இலை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இலையை சும்மாவே நம்மளுடைய பர்ஸில் வச்சுட்டோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். இந்த இலை, வில்வ இலை இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசிய சக்தி கொண்ட ஒரு இலை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இலையை நம்ம சாதாரணமாக பர்ஸில் வைக்கிறத காட்டிலும் பண வரவை உண்டாக்கக்கூடிய ஒரு சின்ன சின்னத்தையும் வரைஞ்சி நம்ம வைக்கும்போது நமக்கு இன்னுமே அதிகமான பலன் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எங்கள் ஊரில் அரச மரம் இல்லை, எங்களுக்கு அரச இலை கிடைக்கல, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு வழியே இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மூலிகைகள் அப்படின்னே சொல்லலாம். முதல் இடம் வந்து நீங்கள் அரச இலைக்கு கொடுங்க. அது கிடைக்கல அப்படிங்கிறவங்க மட்டும் செம்பருத்தி இலையோ வெற்றிலையோ வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த குங்குமத்து கூட கொஞ்சம் ஜவ்வாதோ இல்லை பச்சை கற்பூரமோ அல்லது ஏலக்காய் விதையோ ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு நறுமணம் மிகுந்த பொருள் இதோட சேர்த்தும் போது பணவசிய சக்தி கொஞ்சம் வேகமாகவே வேலை செய்யும். அதுக்காக தான் வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டோ அல்லது ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர் விட்டோ வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணி மாதிரியும் வேணாம். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊதுபத்தி குச்சியோ தீக்குச்சியோ மருதாணி குச்சியோ ஏதாவது ஒன்று மூலமாக இந்த குங்கும பேஸ்ட்டை தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைங்க. ஸ்வஸ்திக் சின்னத்தை பற்றி நம்ம சேனலில் நிறைய வந்து சொல்லியாச்சு. நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு சின்னம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு உகந்ததாகவும் கருதப்படுது. மேலும் இந்த சின்னத்தை நம்ம கதவுல வரைந்து வைப்பதன் மூலமாகவும் பூஜை அறையில் வரைந்து வைப்பதன் மூலமாகவும் இதுபோல் ஏதாவது ஒரு இலைகளில் வரைஞ்சி அதை நம்மளுடைய பர்சில் வைப்பதன் மூலமாகவும் பண வரவு கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முறைப்படி எப்படி வரையணுங்கிறது குறித்து ஏற்கனவே நம்முடைய பழைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் காயணும் இல்லையா, அது வரைக்கும் வந்து பண தேவை பூர்த்தி ஆகணும்ட்டு முழு முதற் கடவுளான விநாயகரையும் குலதெய்வத்தையும் இன்றைய தினத்திற்குரிய தெய்வமான சிவபெருமான், சந்திர பகவான், முருகப்பெருமான் இவங்க எல்லாரையுமே வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த மதியம் ஒன்று டு ரெண்டு மணிக்குள்ளார இதை நீங்கள் செய்யும் போதும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இந்த மாதிரி நேரமெல்லாம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் திங்கட்கிழமை முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை இந்த வார திங்கட்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமை இதே பரிகாரத்தை செய்யலாம். கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். என்ன இன்னைக்கு செய்யும்போது நமக்கு இந்த சோடசக்கலை நேரம், கிரகண நேரம் சேர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்த வாரம் செய்யும்போது நமக்கு இதில் சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆகும். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் திங்கக்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும், நீங்கள் வந்துட்டு செய்யுங்க. இப்போ இது காயும் வரைக்கும் பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான விஷயங்களும் உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. பணம் உங்களை தேடி வர மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனையும் பண்ணிக்கோங்க. இது காஞ்ச பிறகு இது அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் பர்ஸில் வைக்கும்போது இந்த குங்குமம் எல்லாம் வந்து காஞ்சதுனால விழுந்துடாதா அழிஞ்சிராதா அப்படின்ட்டு வந்து கேட்பீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். நம்ம வரையிறது மட்டும்தான் முக்கியம். இந்த இலை சாதாரணமாக நம்ம பர்ஸில் வச்சாலே பண வரவு வரும்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த சஸ்திக் சின்னத்தோடையும் சேர்ந்து இத்தனை நேரம் நம்ம வந்துட்டு வேண்டியும் இருக்கோம். அப்படின்னால கண்டிப்பாக வந்து இதனுடைய சக்தி முழுமையும் அந்த இலையில வந்து இறங்கியிருக்கும். அதனால் அழியுது அழியல அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். இதை வரைஞ்சதை நீங்கள் அப்படியே வந்து இந்த பர்ஸில் வச்சுக்கோங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த இலை காஞ்சு போனாலும் எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்காது. அதனால நீங்கள் இதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்காக வந்து மாற்றணும்னு தோணுது, இல்லை அந்த இலை வந்து கிழிஞ்சிருச்சு, ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு மீண்டும் ஒரு திங்கட்கிழமை நாளாக பார்த்து இதே போல் வரைஞ்சி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. ஒரு முறை நீங்கள் இப்படி வரைஞ்சி வைக்கும்போதே பணவரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகி இருக்கும். அதை பார்த்த பிறகு நீங்களே தொடர்ந்து வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அரச இலை கிடைக்காதவங்க இந்த முறை மட்டும் வெற்றிலையும் செம்பருத்தி இலையும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த முறைக்குள்ளே எப்படியாவது இந்த இலையை ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வரைங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.